விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நரேன். நம்ம ஃபார்ம் ஹவுஸில் லேட்டஸ்ட் அப்டேட்டாக என்ன நடந்துகிட்ருக்குன்னா, நாம் தரை போடுறதுக்கு முன்னாடி இந்த ஜல்லி போடணும். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த சேராடுற வேலை நடந்துகிட்ருக்கு. நம்ம கிணறு வெட்டின அந்த குளத்துலேயே திருப்பியும் தண்ணி நிறைய சேர்ந்து போச்சு மழை பெஞ்சதுனால. ஸோ அந்த தண்ணியை எடுத்து திருப்பியும் யூஸ் பண்ணி ரெண்டு பேரை விட்டு சேராடணும். சேராடி ஒரு ஒன் வீக் கிட்ட ஆச்சு. ஆமாம், ஒன் வீக் கிட்ட ஆச்சு. இன்னும் தண்ணி அப்படியே தான் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து நாம் வேலை ஆரம்பிக்க முடியும். அதுக்கு நடுவில் நம்மளுடைய Kiluvei Veli ஜூலை மாதம் நாம் வந்து இது நடவு செஞ்சோம். இந்த வேலி, இந்த உயிர் வேலி இப்போ எந்த நிலமையில இருக்குது, எந்த அளவுக்கு ப்ராக்ரஸ் ஆகிருக்குன்றதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளோட கிழுவை உயிர் வேலியை நடவு செஞ்சு ஒரு நூற்றி இருபது நாளுக்கு மேலே ஆச்சு. ஆல்மோஸ்ட் நாலு மாதம் கிட்ட ஆக போகுது. ஜூலை மாதம் நம்ம நடவு செஞ்சோம். செய்யும்போது எந்த விதமான மழையோ எதுவும் இல்லை. தைரியமாக நம்ம வந்து சேலம் லால்குடியிலேருந்து அங்கேருந்து இறக்கி இங்கே வந்து நாம் நடவு செஞ்சோம். அதோட நிலைமை எப்படி இருக்குது, எவ்வளோ தூரம் வளர்ந்துருக்கு அப்படின்றத வாங்க நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பார்ப்போம். ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன் கொடுத்துட்றேன் இந்த வேலியை பற்றி. உயிர் வேலின்றது live fencing, Bio Fencing அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. நாம் இது மாதிரி நிறைய உயிர் வேலிகள் அக்ரிகல்ச்சர் ஃபீல்டில் இருக்குது. இது நீங்கள் கிராம பகுதியில் பார்த்தீங்கன்னா நிறைய உயிர் வேலி வச்சுருப்பாங்க. அந்தந்த பகுதிக்கு ஏற்ற மரங்களை வந்து அவங்களோட வேலியில் வந்து காம்பவுண்டு கட்டுறதுக்கு பதில், அதாவது கான்க்ரீட் காம்பவுண்ட் கட்டுறதுக்கு பதில் இந்த மாதிரி உயிர் வேலியாக வைப்பாங்க. இது வந்து நாம் இருக்கிறது திருவள்ளூர் பகுதி. இந்த இடத்துல வந்து இந்த மரம் கிழுவை மரம்ன்றது வந்து இங்கே அதிகமாக இல்லை. இது வந்து நாமக்கல், சேலம், அப்புறம் அந்த பக்கம் லால்குடி, இந்த மாதிரி பெருந்துறை, இந்த மாதிரி பக்கத்தில் தான் நிறைய இருக்குது. ஸோ அங்கேருந்து நாம் இதை வர வச்சோம். யூடியூப்பில் ஒருத்தரை பார்த்து தான் அவர்கிட்ட காண்டாக்ட் பண்ணி அவர் மூலமாக இங்கே வர வச்சோம். ஸோ முக்கியமான இதோட யூஸ் பார்த்திங்கன்னா ஒரு பயோடைவர்சிட்டி. மெயினாக நான் என்னோடய இடத்துல இதை நட்டதுக்கு காரணம் ஒரு பயோடைவர்சிட்டி. மேலும் நாம் வந்து இயற்கை முறை விவசாயம் தான் பண்ண போகிறோம் அப்படின்னு முடிவெடுத்ததுக்கப்புறம் முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையுமே இயற்கை முறையில் பண்ணணும். அதாவது ஃபென்சிங்லேருந்து போர் கூட நான் போட்டிருக்கக்கூடாது. போர் வந்து நான் பண்ண வேணாம்னு நினச்சேன். பட் என்னால் கிணறு நோண்ட ஆள் கிடைக்காததுனால தான் நான் போர் எடுத்தேன். மேலும் இங்கே வந்து ரொம்ப உப்பு, கீழே கொஞ்சம் போனாலும் உப்பு தண்ணின்றதுனால ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ஃபீட்டுக்கு மேலே போனாலே உப்புன்றதுனால தான் நான் வந்து கிணறு எடுக்காமல் போர் எடுத்தேன் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக. ஓகே, இந்த கிழுவை ஏன் வச்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இது நீங்கள் கூகுளில் போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். அது மட்டும் இல்லாமல் ஆடுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு மரம் இது. ஆடு சாப்பிட்டா ஆடுமே நல்லா வளரும், ரொம்ப ஹெல்த்தியாக வளரும் அப்படின்ட்டு இதை பற்றி நான் கேள்விப்பட்டேன். ப்ளஸ் நம்மளுமே இதை சாப்பிட்லாம். இதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த கிழுவை மரம் வளர்க்கும் போது இது வந்து ரொம்ப ஹைட்டாக போகாது. அதே மாதிரி அகலத்துலேயும் ரொம்ப பிரான்ச்சஸ் ரொம்ப பெருசாக போகாது. ஸோ ரொம்ப ஒரு பெரிய இடத்த எடுத்துக்காது அப்படின்றது தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம இதை செலக்ட் பண்ணோம். இந்த இடத்துல நம்மளோட அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டில் வந்து எங்கள் இடத்துல என்ன க உயிர்வேலி Biofencing இருக்குது அப்படின்னு விசாரிக்கும் போது இங்கே அவங்க சஜஸ்ட் பண்ணது வந்து ஆடா தோடா சஜஸ்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து நொச்சி நொச்சி மரம் சஜஸ்ட் பண்ணாங்க. பட் அதெல்லாம் வந்து உங்களுக்கு சின்ன கண்ணாக தான் கிடைக்கும். அதெல்லாம் வச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப வருஷம் ஆகும். அட்லீஸ்ட் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸாக ஆகும் இந்த ஹைட்டுக்கு வர்றதுக்கு, வந்து ஓரளவுக்கு வளர்கிறதுக்கு. ஸோ அது வரைக்கும் நம்மளால் வெயிட் பண்ண முடியாது. அது வரைக்கும் நம்மளால் உள்ளே எதுவுமே பண்ண முடியாது. நம்ம நிலத்தில் எதுவுமே நடவு பண்ண முடியாது. அந்த ஒரு காரணத்துக்காகவும் இந்த Kiluvei Veliயை நம்ம செலக்ட் பண்ணோம். இப்போது ஒரு ஒன் டுவெண்ட்டி டேஸ் நம்மளோட Kiluvei Veli இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. என்னை விட ஹைட்டாக வளர்ந்துருச்சு. ஒரு ஒரு ஃபைவ் பாயிண்ட் செவன்னா ஆல்மோஸ்ட் சிக்ஸ் ஃபீட் கிட்ட வளர்ந்துருக்கு. அந்த மேலே இருக்க அந்த கொஞ்சம் செடியெல்லாம் வளர்ந்துருக்கு பார்த்தீங்களா, மேலே இலைகள்லாம் விட்டுருக்குல்ல, அதுதான் நம்ம அந்த ஹைட்டை கொண்டு போகிறது. இப்போது என்ன ஒரு பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா, இப்போது ஃபுல்லாக வந்து எல்லாருமே நெல் போட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளோட சுற்றி நாலு பக்கமாக நெல் போட ஆரம்பித்ததுனால யாருமே ஆடு மேய்க்கிறதில்ல. அதனால் கீழ்ப்பகுதி இந்த கீழேருந்து ஒரு four three to four feet வரைக்கும் இப்போ புது புது இலைகள் விட்டு அது வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் மறையுது. இதை நம்மளோட கல் போட்டிருக்கிறது. நம்ம கல் போட்டதுலேருந்து ஒரு அடி விட்டு தான் உள்பக்கமாக நாம் வந்து நட ஆரம்பித்தோம். ஏன்னா நாம் இந்த பக்கம் போய் நாளை பின்ன போய் பக்கத்து காட்டில் போய் நடந்து நம்மளோட இதுவை நம்ம இன்க்ரீஸ் ட்ரிம் பண்ணணும்னா அவங்க சைடில் தான், நம்ம சைட்லேயே இடம் இருந்ததுன்னா நம்ம நின்று ட்ரிம் பண்ணிக்கலாம். அந்த ஒரு காரணத்துக்காக. அதே மாதிரி எல்லா பக்கமே ஒரு ஒன் ஒன்றுலேருந்து ஒன்றரை அடி வந்து நம்ம விட்டு தான் பண்ணியிருக்கோம். இன்கேஸ் நாளைக்கு இந்த ரோடே எக்ஸ்பேண்ட் பண்ணுறாங்க, இடம் வேணும் தேவைப்படுறதுன்னா நம்மளோட இந்த வேலி வந்து பாதிப்பு கிடைக்கக்கூடாதுன்றத ஒரு காரணத்துக்காக இப்போ வந்து நம்ம வந்து இந்த ஃப்ரண்ட்டு பகுதியில் இந்த சின்னதாக ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டிக்கிட்டோம். ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு நம்ம மொத்த நிலத்தையுமே வந்து அக்ரிகல்ச்சரில் யூஸ் பண்ணணுன்றதுனால. அப்புறம் பக்கத்தில் நீங்கள் ஆல்ரெடி என் பழைய வீடியோலாம் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இப்போ நம்ம லேட்டஸ்ட்டாக ஒரு கிணறும் நோண்டியிருக்கோம்.
அது ஒரு பத்தடி கிணறு தான். ஏன்னா அதுக்கு மேலே போச்சுன்னா உப்பு வரும்ன்றது காரணனால. தண்ணி இருக்கோ இல்லையோ அது வந்து ஒரு வாட்டர் சேவிங் பாடியாக எனக்கு இருக்கணும். தண்ணி மழை தண்ணி வந்து அதில் சேவாகி நிலத்துக்குள்ளே போகணுன்ற ஒரு காரணம் தான் மெயின் காரணம். பார்த்தீங்களா இந்த மரம்லாம் பாருங்கள், நல்லா இப்போ மேலே புஷ்ஷஸ் வருது பார்த்தீங்களா. கீழேயும் வந்து உங்களுக்கு வந்து செடி வர ஆரம்பித்ததுனால இப்போது எப்படி இருக்குன்னா நமக்கு வெளியில் இருந்து பார்க்கும்போது உள்ளே வந்து அந்த விஷன் வந்து அந்தளவுக்கு கிளாரிட்டியாக வந்து உள்ளே தெரியல. அந்த டிரான்ஸ்பரன்சி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. உள்ளே என்ன நடக்குதுன்றது கிட்ட வந்து பார்த்தா தான் தெரியும், தூரத்துலேருந்து பார்க்கும்போது அந்தளவுக்கு தெரியாது. அதேமாதிரி உள்ளேருந்து நம்ம வெளில பார்க்கும்போதும் ஓரளவுக்கு உங்களுக்கு மறையுது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போது தெரியும். ஸோ இது இன்னும் ஒரு ரெண்டு மாதம் இந்த நெல்லுலாம் அதாவது ஜனவரி தான் அறுவடை பண்ணுவாங்க. அதுக்குள்ளே நாம் வந்து ஃபுல்லாக கொஞ்சம் நல்ல புஷ்ஷஸாக ஆயிடுச்சுன்னா நமக்கு வந்து உள்ளே வெளியில் எங்கேருந்து பார்த்தாலுமே உங்களுக்கு எல்லாமே மறைவாக இருக்கும். முக்கியமாக இதுக்கு இதை எனக்கு என்ன ஒரு சின்ன பயனா, இப்போ வந்து மழை மழைக்காலத்தில் வந்து இது இன்னும் வேர் வந்து கம்மியாக தான் பிடிச்சிருக்கு. இப்போ நம்ம கையிலேருந்து எடுத்து வச்சிங்களா இது வந்துடும். ஆல்ரெடி நம்ம இல்லாத நேரத்தில் வந்து இந்த உள்ளேருந்து இது ஒரு குச்சியாக எடுக்கிறாங்க. நான் ரெண்டு மூணு இடத்துல நாங்கள் எடுத்து திருப்பியும் கம்பி போட்டு கட்டி வச்சுருக்கோம். இந்த ஒரு பிரச்சனை இருக்குது ஆள் இல்லாததுனால. அவங்களுக்கு இந்த இடத்து இந்த இதை பற்றி தெரிஞ்சதுனால என்ன பண்ணுறாங்கன்னா எடுத்துகிட்டு போய் அவங்க வீட்டில் வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான். சும்மா எடுக்க மாட்டாங்க. உள்ளே வந்து இங்கே ஒன்றும் வேலை இல்லை, உள்ளே வந்து எதுவும் எடு எடுத்துகிட்டு போகிறதுக்கு எதுவும் இல்லை. பட் ஆனால் அந்த கொம்பு எடுத்துகிட்டு போய் மேபி அவங்க வீட்டில் அவங்க நட்டு வைப்பாங்களோ என்னவோ தெரியல. அதேமாதிரி இந்த முருங்கை கிளை நிறைய வச்சோம், நல்லா வந்துட்டு இருந்துச்சு. இந்த ஒரு மழையால் எல்லா முருங்கைக்கிளையும் அழுகி போயிடுச்சு. ஸோ இப்போ இதெல்லாம் எங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ இந்த இப்போ இந்த காவா மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, ஒரு ட்ரென்ச் மாதிரி, இந்த இடத்துல தண்ணி நல்லா சேருது. தண்ணியும் ரொம்ப சேரக்கூடாது, ஏன்னா கிழுவைக்கு வந்து தண்ணி ரொம்ப சேர்ந்ததுன்னா உங்களுக்கு வந்து அதுவும் அழுக ஆரம்பிச்சிரும். தண்ணி இது நல்லா வறட்சிலையுமே இது நல்லா வளரும். கொஞ்சம் தண்ணி இருந்தால் போதும், மண்ணில் லைட்டாக ஒரு ஈரம் இருந்தால் போதும். அதே மாதிரி உங்களுக்கு மாய்ஸ்சர் மாய்ஸ்சர்லேயே இது வளர்ந்துடும். ஏன்னா இதோட இலையை நீங்கள் எடுத்து தொட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே ஒரு பிளாஸ்டிக் லேயர் மாதிரி இருக்குது. அவ்வளோ ஒரு ஷைனிங், அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குது. அந்தளவுக்கு ரொம்ப வெல்த்தியாக இருக்குது இதை தொட்டு பார்க்கும்போது. ஆனால் இது மே மாதத்தில் எப்படி இருக்குது, இந்த மரம் எப்படி தாக்கு பிடிக்குன்றது தெரியல. அதுக்குள்ளே நம்ம வந்து தண்ணிக்கு வந்து ஏற்பாடு பண்ணணும். தண்ணி இப்போதைக்கு இருக்குது, கரண்ட் இல்லை. ஸோ அதெல்லாம் பண்ணணும். இப்போதைக்கு ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. ஆனால் ஒரு மழை பெஞ்சு ஒரு புயல் வரும்போது இது எந்த அளவுக்கு தாக்கு பிடிக்குன்றது எனக்கு டவுட்டாக இருக்குது. அதுக்கு வந்து நிறைய பேர் என்ன ஐடியா கொடுத்தீங்கன்னா போஸ்ட் மாதிரி நடுங்க அப்படின்ட்டு. ஏன்னா ஏகப்பட்ட செலவாயிட்டுருக்கு. நம்ம போஸ்ட் இதுக்கு நடுவில் நடுவில் நடணும்னா அது ஒரு பெரிய எக்ஸ்பென்சஸ் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம எப்படியாவது இந்த ஃபார்ம் ஹவுஸை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த சுற்றி வந்து தென்னை வைக்க ஆரம்பிக்கணும். அது இந்த மழையில் வைக்க முடியாது. மழைலாம் முடிஞ்சு ஒரு டிசம்பர் மிட்டில் தான் வந்து அது பிளான் பண்ணியிருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்ம நிலத்தை வந்து எப்படி வந்து தண்ணி உள்ளே விழுந்தால் வெளியில் போகாமல் உள்ளேயே தண்ணி சேவ் ஆகிறதுக்கும் பிளான் பண்ணோம். அதே மாதிரி வெளியிலேருந்து தண்ணியும் உள்ளே வராமல் அந்த வரப்பெல்லாம் நம்ம கொஞ்சம் ஹைட் பண்ணணும். ஏன்னா வெளியில் எல்லாருமே கெமிக்கல் யூஸ் பண்ணுறாங்க, ஒரு போகம் தான் பண்ணுறாங்க, ஆனால் அந்த ஒரு போகமும் கெமிக்கல் யூஸ் பண்ணுறாங்க. கண்டிப்பாக அந்த தண்ணியை வந்து நம்ம உள்ளே வர்றது வந்து நம்ம தடுக்கலைன்னா நாம் இந்த மண்ணை பதப்படுத்துறது, இந்த இயற்கை விவசாயம் பண்ணுறது, அந்த இதுவே வந்து ஸ்பாயில் ஆகிடும். ஸோ அது அது ஒரு மேஜர் ஒர்க் இருக்குது. ஸோ நம்ம ஃபார்ம் ஹவுஸ் முடிச்சிட்டோன்னா நெக்ஸ்ட் அந்த வேலையில் தான் பண்ண போகிறோம். ஆனால் மழை இருந்ததுன்னா எப்படின்னு தெரியல. ஏன்னா மழையில் இருக்கும்போது நம்மளால் ட்ரென்ச் எடுக்க முடியாது. ட்ரென்ச் எடுத்தால் தண்ணி உங்களுக்கு சுரந்துகிட்டே இருக்கும். இப்போ ஒரு ஒன்றரை அடி ரெண்டு அடியிலே தண்ணி இருக்குது. லைட்டாக நம்ம காலை வச்சு இது பண்ணாலுமே தண்ணி இருக்குது, தண்ணி கீழே ஊறலை. ஸோ இந்த நிலமையில தான் இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க நம்ம Kiluvei Veli பார்ப்போம். இப்போ இந்த ஓரம் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃபுல்லாக புல் முளைச்சிருச்சு. நல்லா புல் முளைச்சதுனால அந்த சாயில் எரோஷன் நடக்கலை. மழை பெஞ்சு தண்ணி வரும்போது போகும்போதும் சாயில் எரோஷன் நடக்கலை. புல் வந்து மண்ணையும் அதோட செடியையும் நல்லா இறுக்கி பிடிச்சிருக்கு. ஸோ நாம் வந்து எந்த வகையிலையுமே புல்லை வந்து எடுத்துடக்கூடாது வளர்க்கும்போது. அது மட்டும் இல்லாமல் முடிஞ்ச அளவுக்கு வேறு பல செடிகளை அந்த இடத்துல போட்டு ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா அது கொடியாக வந்து மாறுச்சுன்னா அது ஒரு அது ஒரு சப்போர்ட் கொடுக்கும் நம்மளோட வேலிக்கு. ஆல்ரெடி நம்ம சொரக்காய் போட்டு அது வந்திருக்கு. அது மாதிரி நிறைய போட்டோம், பாவக்காயெலாம் போட்டோம். பட் இந்த மழைக்கு அது எதுவும் எதுவும் வரலை. முருங்கை மரம் வச்சோம், அப்புறம் ட்ராகன் ஃப்ரூட்டு, கத்தாழை இதெல்லாம் வச்சுருக்கோம் ஓரம். அப்புறம் வேறு என்ன மரம், நிறைய மரங்கள் வச்சுருக்கோம் சின்ன சின்னதாக. அது எதுவும் சிலதான் பொழைச்சிது, சிலது அந்தளவுக்கு வரலை மழையால். இப்போ தூரத்துலேருந்து பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் நம்மளோட குச்சியோட ஹைட் பாருங்கள். அந்த மேலே பாருங்கள், டாப்பில் பாருங்கள், நல்லா வளர்ந்துருக்கு புஷ்ஷஸாக, கீழே கம்மியாக இருக்குது. ஸோ இப்போதைக்கு இதுதான் ஸ்டேட்டஸ். ஸோ ஒரு ஒன் டுவெண்ட்டி டேஸ் ஆன கிழுவை மரம் வந்து இந்த லெவல் தான் வளர்ந்துருக்கும். உங்கள் இடத்துல இன்னும் அதிகமாக வளர்ந்துருந்துச்சுன்னா எங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு என்ன பண்ணலாம், இது இன்னும் இன்னும் வேகமாக வளர்கிறதுக்கு, வேர் நல்லா பிடிக்கிறதுக்கு என்ன பண்ணலான்றது யாராவது எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சன் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்கள் கமெண்ட்டில் வந்து எங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுங்கள், ரொம்ப உதவியாக இருக்கும். இன்னும் கொஞ்ச நாள் நம்ம Kiluvei Veli வளர்ந்ததுக்கப்புறம் இதில் நிறைய பறவைகள் உட்காந்து கூடு கட்டவோ இல்லை அதுங்க சாப்பிட்டு உட்காந்து இங்கே போடுற கழிவு இங்கே செடியாக மாற வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்ம வச்ச கொஞ்ச நாள்லேயே இங்கே பாருங்கள் பறவைங்க உட்காந்து அதோட எச்சங்கள்லாம் இங்கே இருக்குது பாருங்கள் அந்த கிட்டி மேலே. ஸோ இதெல்லாம் நிறைய உட்காரும், நம்ம கிட்ட போகும்போது பறந்துடும். எப்பவுமே இங்கே பறவைங்க உட்காந்து தான் இருக்குது. ஸோ இன்னும் கொஞ்ச நாளில் அதுக்குண்டான சேஞ்சஸை வந்து நாம் பார்க்க ஆரம்பிக்கலாம். ஸோ அதுக்கு தான் நான் வெயிட்டிங். ஏன்னா இது இன்னும் நல்லா அடர்த்தியாக வளரணும், அப்போ தான் வந்து அதுங்க வந்து தைரியமாக கூடு கட்டும். அது மட்டும் இல்லாமல் இங்கே என்ன ஒரு பிரச்சனை, நிறைய பாம்பு இருக்குது. சாரப்பாம்பு, கருநாகம் நிறைய இருக்குது. நான் இன்னும் கருநாகம் பார்க்கல. சாரப்பாம்பு கூட ரீசெண்டாக வந்தது நம்ம இடத்துல. தண்ணி பாம்பு நிறைய பார்க்குறோம், மற்ற பாம்புகள் நான் எதுவும் இன்னும் பார்க்கல. அது ஒரு பிரச்சனை இருக்குது. ஸோ அதை எப்படி நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ண போகிறோம்னு தெரியல. பட் அது எதுவுமே நம்ம வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஏன்னா அது எல்லாமே இந்த சைக்கிளில் கண்டிப்பாக இருக்கணும். அதோட லைஃப் சைக்கிளை எதையுமே நம்ம கட் பண்ணக்கூடாது முக்கியமாக, அது தெளிவாக இருக்கும். பட் நாமளும் கொஞ்சம் சேஃப்டியாக இங்கே வந்து போகணும்.
இது நம்ம தோட்டத்தோட கடைசி பகுதிங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வளர்ச்சி வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஏன்னா இங்கே தான் ஆடு வந்து பயங்கரமாக மேய்ஞ்சுது. ஃப்ரண்ட்டில் வந்து நம்ம பார்த்தோன்னா கல்லு கல்லு தூக்கி அடித்து துரத்திடுவோம். ஆனால் அந்த லாஸ்ட்டு நம்ம அங்கேருந்து ஓடி வரத்துக்குள்ளே வேகமாக சாப்பிட்ருவாங்க. இப்போ என்ன பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கேன்னா, ஒரு ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் ஷேட் நெட் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி எங்கெங்கெல்லாம் வந்து ஆடு வந்து வருதோ அந்த இடங்கள்லாம் வந்து க்ளோஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருக்கோம். ஏன்னா இந்த லென்த்தே வந்து ஒரு நானூற்றி ஐம்பது அடி இருக்கும். நானூற்றி ஐம்பது நானூற்றி ஐம்பதுன்னா யோசிச்சுங்க, எட்நூறு மே தொள்ளாயிரம் அடி மேலே இருக்குது. ஸோ அவ்வளோத்துக்கு நம்மளால் ஒரே ஷாட்டில் வாங்க முடியாது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி முடிஞ்ச அளவுக்கு இந்த அவுட்ரு சைடு வந்து இது கட்டினோன்னா ஓரளவுக்கு வந்து வளர்ச்சி இன்னும் வேகமாக இருக்கும், எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல். அந்த ஒரு பிளான் இருக்குது. ஒரு காலி லேண்டாக இருந்த நம்ம தோட்டம் இப்போது வந்து ஒரு ஷேப்புக்கு வந்திருக்கு. நம்ம வந்து ஒரு ஏரியல் வியூவில் மேலேருந்து பார்க்கும்போது பார்க்க அழகாக இருக்குது. இது இன்னும் வந்து ஃபுல் க்ரீனாக ஆயிடுச்சுன்னா அவ்வளோ பசுமையாக இருக்கும். கண்டிப்பாக ரொம்ப அழகாக இருக்கும். கண்டிப்பாக அந்த வீடியோ நான் போடுவேன். ஸோ இப்போதைக்கு இதுதான் நம்மளோட கிழுவை வேலியோட கரண்ட் ஸ்டேட்டஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இயற்கை விவசாயம் பண்ணுறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுவேன். இது வரைக்கும் நீங்கள் கொடுத்த பேராதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பபாய்.